ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பொடி நெத்திலி வச்சுட்டு மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சாதம்னு எல்லாத்துக்குமே அல்டிமேட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக கிராமத்து ஸ்டைலில் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு நாலு தக்காளி பழத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன் நான் தேவையான அளவு. அதே மாதிரி ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை ஊற வச்சு புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு மண் சட்டி வச்சுக்கலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கடுகு, வெந்தயம், சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பூண்டு தட்டி வச்சது, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்குனதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் மசிஞ்சதும் ஒரு ரெண்டு தக்காளியை பாதியாக கட் பண்ணி அப்படியே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கலாம். புளி தண்ணி சேர்த்து நான் கொதிக்க வச்சுக்கிறேன். ஒரு இருபது நிமிஷம் நல்லாவே கொதிக்கட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் பாலையும் ஊற்றி இன்னொரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா ரெடி ஆகிடுச்சு குழம்பு. இப்போ நம்ம ஆல்ரெடி கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஃபிஷ், இது வந்து பொடி நெத்திலி மீன்,
சீக்கிரமாகவே வெந்துடும்.
மீனை சேர்த்துட்டு நான் கொஞ்சமாக பெப்பர் தூளும் கருவேப்பிலையும் போட்டு மூடி வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் கழித்து குழம்பு ரெடி ஆகிடும். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.